வடிவேலுவின் அல்டிமேட் காமெடி காட்சிகளில் ஒன்று ஐயா என் கிணத்தை காணோம் என்று கதறுவது, மற்றொன்று இருக்கு ஆனா இல்லை என்பது. இந்த இரண்டு காமெடி காட்சிகளுக்கும் கணக்கச்சிதமாக பொருந்தி போகிறது தேனி மற்றும் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைகளில் செயல்படுவதாக கணக்கு காட்டப்படும் ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை விவகாரம். தேனி மற்றும் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை என்ற பெயர் பலகை இருக்கிறது. பிரம்மாண்டமான கட்டிடம் இருக்கிறது. மருத்துவமனை ஒவ்வொன்றிலும் தலா 50 படுக்கை வசதிகளும் இருக்கிறது. ஆனால் என்ன, யார் ஒருவர் உள்நோயாளியாக சிகிச்சை பெற விரும்பினாலும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்களோ மருத்துவ பணியாளர்களோ இல்லை என்பதுதான் வேடிக்கையானது. தமிழக சுகாதாரத்துறையின் அலட்சியம் காரணமாகவே இந்த அவலம் நீடித்து வருவதாக குற்றம் சாட்டுகிறது ஆயுஷ் நலவாழ்வு அமைப்பு. என்னதான் பிரச்சனை என்ற கேள்வியோடு ஆயுஷ் நலவாழ்வு அமைப்பின் தலைவர் டாக்டர் ப. ஸ்ரீமுக நாகலிங்கத்திடம் angusam சார்பில் பேசினோம். ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி ஆகிய 5 மருத்துவ முறைகளின் ஒருங்கிணைந்த துறைதான் ஆயுஷ் என்பது. மக்களுக்கான மருத்துவத்தை பன்முகத்தன்மையோடு செயல்படுத்தும் நோக்கத்தில் மத்திய அரசு தேசிய ஆயுஷ் மிஷன் NAM நிதியின் மூலம் மாநிலங்களில் ஆயுஷ் துறையில் 2ஆம் நிலை, 3ஆம் நிலை மருத்துவமனைகளை தொடங்குவதற்கு கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் நிதி உதவி செய்து வருகிறது. இதன்படி 10, 30, 50 படுக்கை வசதிகளை கொண்ட ஆயுஷ் மருத்துவமனைகளை நாடு முழுவதும் செயல்படுத்துவதற்கான செயல் திட்டங்களை கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஆயுஷ் மருத்துவமனைகள் அமைப்பதற்கு மத்திய அரசு கொடுக்கும் நிதி திட்டத்தின் கீழ் கடந்த 2016-17 ஆண்டில் தேனி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய 2 மாவட்டங்களிலும் தலா 50 படுக்கை வசதிகளுடன் ஆயுஷ் மருத்துவமனை பிரிவை தமிழக சுகாதாரத்துறை உருவாக்கியது. ஆனால் இந்த மருத்துவமனைகள் கொரோனா காலத்திற்கு முன்பே கட்டப்பட்டு நிறைவடைந்தும் 2 வருடங்களாக திறக்கப்படாமல் முடக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் 2023 முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த 2 ஆயுஷ் மருத்துவமனைகளையும் காணொலி காட்சி மூலம் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். ஆனாலும் 2023-24 காலகட்டங்களில் மத்திய அரசிடம் எந்த நிதி உதவியும் கோராமல் இருந்து வருவதோடு தேசிய ஆயுஷ் மிஷன் வழிகாட்டல் படி பணியாளர்களையும் தலைமை மற்றும் சிறப்பு நிலை மருத்துவர்களையும் இதுவரை நியமிக்கவில்லை. குறிப்பாக தேசிய ஆயுஷ் மிஷன் வழிகாட்டுதல் படி ஒரு மருத்துவமனையில் ஆயுஷ் பிரிவு முழுமையாக செயல்பட வேண்டுமெனில் உள்நோயாளிகள் மருத்துவமனை கண்காணிப்பாளர், 3 சிறப்பு சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள், 6 உதவி மருத்துவ அலுவலர், ஒரு உறைவிட மருத்துவர் என குறைந்தபட்சம் 10 மருத்துவர்களாவது இருக்க வேண்டும். உதவி நிலை பணியாளர்கள், சிகிச்சை பணியாளர்கள், நர்சிங் பணியாளர்கள் என 50க்கும் அதிகமான பணியாளர்களுடன் இயக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரை ஒரு மருத்துவர் மட்டும் நியமிக்கப்பட்டு மற்ற பணியிடங்கள் எதுவும் நிரப்பப்படாமல் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சுமார் 14 கோடி ரூபாய் செலவழித்து கட்டிடங்கள் கட்டி தலா 50 படுக்கை வசதிகளை புதிதாக ஏற்படுத்தியும் தற்போது வரையில் புறநோயாளிகள் பிரிவுகள் மட்டுமே இயங்கி வருகிறது. இதற்கிடையில் கடந்த பிப்ரவரி மாதம் தேசிய ஆயுஷ் மிஷனின் கண்காணிப்பு குழு தமிழகத்திற்கு ஆய்வுக்கு வந்த பொழுது தேனி மருத்துவமனையில் ஆயுஷ் பிரிவு எப்போதும் போல இயங்குவது போல போலியாக கணக்கு காண்பித்திருக்கிறார்கள். இதே போன்று கடந்த 2018ஆம் ஆண்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் 50 படுக்கைகள் கொண்ட ஆயுஷ் மருத்துவமனை அமைப்பதற்கு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் இன்று வரை கட்டிடம் கூட கட்டப்படாமல் பணிகள் முடங்கி கிடக்கின்றன. இது தவிர நாமக்கல், சென்னை அண்ணா மருத்துவமனை வளாகத்திலும் தலா 50 படுக்கைகளுடன் ஆயுஷ் மருத்துவமனையை நிறுவிக்கொள்ள மத்திய அரசின் சார்பில் பகுதியளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் அவையும் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன. ஆக ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்ட தேனி, திருவண்ணாமலை உள்ளிட்டு புதுக்கோட்டை, நாமக்கல், சென்னை அண்ணா மருத்துவமனை ஆகிய 5 இடங்களிலும் 250 படுக்கைகளுடன் செயல்பாட்டுக்கு வந்திருக்க வேண்டிய ஆயுஷ் மருத்துவமனை தமிழக அரசு சுகாதாரத்துறையின் அலட்சியம் காரணமாக தடைப்பட்டு கிடக்கிறது. மிகவும் பின்தங்கிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 19 ஆயுஷ் மருத்துவமனைகள் முழுமையாக மக்களின் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டன. சுகாதாரத்துறையில் முன்னணியில் இருப்பதாக சொல்லப்படும் தமிழகத்தில் முதல்வர் கையால் தொடங்கி வைக்கப்பட்ட ஆயுஷ் மருத்துவமனைகளை கூட சுகாதாரத்துறை அதிகாரிகள் முடக்கி வைத்திருக்கின்றனர். ஆயுஷ் துறையில் தரமான அரசு கட்டமைப்பை முறையாக பயன்படுத்த தவறினால் பொருளாதார மற்றும் பின்தங்கிய கிராம மற்றும் நகர்ப்புற ஏழைகள் போலி மருத்துவர்களிடம் சிகிச்சை எடுக்கும் அவல நிலை தொடரும். தமிழகத்தில் முடக்கப்பட்டிருக்கும் 5 ஆயுஷ் மருத்துவமனைகளையும் வெகு விரைவில் முழுமையாக பொதுமக்களின் சுகாதார பயன்பாட்டுக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கிறார். மிக முக்கியமாக இந்த சிக்கல்களை களைய சுகாதாரத்துறை செயலர் தலைமையில் சுகாதாரத்துறையின் உயர்மட்ட அலுவலர்களை கொண்ட உயர்மட்ட குழுவை அமைக்க வேண்டும். அதில் ஆயுஷ் நலவாழ்வு சார்ந்த எங்கள் அமைப்பின் பிரதிநிதிகளும் இடம்பெறுவதை உறுதிப்படுத்த வேண்டும். மிக முக்கியமாக திட்டக்குழுவின் வழிகாட்டுதலுடன் இணைந்து வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுத்துச் செல்லும் திறன் கொண்ட குழுவாக இது அமைய வேண்டும் என்பதை தீர்வாக முன்வைக்கிறார் டாக்டர் ப. ஸ்ரீமுக நாகலிங்கம். இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய மருத்துவத்துறை இணை இயக்குனர் மருத்துவர் மணவாளனிடம் angusam சார்பில் பேசினோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் விசாரித்துவிட்டு பேசுகிறேன் என்பதாக பதிலளித்தார். முதல்வரே திறந்து வைத்த ஆயுஷ் மருத்துவமனையின் உள்நோயாளிகள் பிரிவு 2 ஆண்டுகளாக செயல்படாமல் முடங்கி கிடக்கிறது என்ற தகவலை விட இதுவரை சுகாதாரத்துறையின் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கே கூட எட்டாமல் இருப்பதுதான் பேரதிர்ச்சியாக இருக்கிறது.